தாயுமானவர் திட்டத்துல உங்க ஊராட்சியில் எத்தனை பேர் பயன்பெறாங்க? அதே மாதிரி 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கே வந்து கொடுக்க சொல்லியிருக்கோம், அதெல்லாம் கொடுக்குறாங்களா? அதை பத்தி சொல்ல முடியும்?
கொடுக்குறாங்க ஐயா. ஓம் சக்தி மகளிர் சுய உதவி குழுல உறுப்பினரா இருக்கேன். எங்க குழுவானது ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புல இணைஞ்சிருக்கு. இதன் மூலமா எனக்கு தொழிற்கடனாக சமுதாய முதலீட்டு நிதியிலிருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் கடன் கொடுத்தாங்க ஐயா. இந்த கடனை பயன்படுத்தி 2 தையல் மிஷின், ஒரு ஓவர்லாக் மிஷின் வாங்கி கடை ஒண்ணு வச்சிருக்கேன்.
வணக்கம். மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் போல நம்ம ஊரு நம்ம அரசு என்ற திட்டத்தின் கீழ் 12,480 ஊராட்சி ஒன்றியங்கள்ல இன்று கிராம சபை கூட்டம் நடந்தது. ஏதோ திட்டங்கள் தீட்டனமா சட்டங்கள் இயற்றினமா நம்ம கடமை இதோட முடிஞ்சது என்று இல்லாமல் நம்ம முதல்வர் இந்த திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் போய் சென்றடைந்த கிராமங்கள் உள்ள குடும்பங்களுக்கு போய் சென்று அடைஞ்சதா என்று கவனிச்சு இந்த கிராம சபை கூட்டத்துல காணொலி காட்சி மூலமாக வந்து மக்கள்கிட்டயே தன்னுடைய குறைகள் என்ன என்று சொல்லி கேட்டு அவங்களையே பேச வைக்கிறாரு. ரெண்டாவது வந்துட்டு உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தோட செயல்பாடு என்னன்னா ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கோரிக்கைகள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும், குடும்பத்துக்குன்னு ஒரு கோரிக்கை இருக்கும். அந்த மாதிரி பார்த்தோம்னா இப்போ குடும்ப அட்டை பெயர் மாற்றல் நீக்கம், ஆதார் அட்டை பெயர், இந்த மாதிரி தனிப்பட்ட கோரிக்கைக்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அதே போல இந்த கிராம சபை கூட்டங்கள் என்பது அந்த கிராமத்துக்கு ஊருக்கான பொதுவான வேலைகள் என்ன, அதாவது இது தண்ணி வசதி வேணும், சாக்கடை வசதி போட்டு கொடுக்கறது, மேல்நிலை தொட்டி அமைச்சு கொடுக்கறது, இதை வந்து மக்களே முன்னாடி கோரிக்கை முதல்வர்கிட்ட சொல்லி அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி திட்டங்களை பண்றது. ரெண்டாவது வந்துட்டு கிராமங்களோட மிக முக்கிய திட்டமான 100 நாள் வேலை திட்டம், அந்த திட்டத்தோட அந்த பணிகள் நிறைவடைந்ததா, அதுக்கான நிதி ஊதியம் ஊழியர்களுக்கு பணியாளர்களுக்கு கொண்டு சேர்ந்ததா என்று அந்த கிராம சபையிலேயே பேசி பொதுமக்கள் மத்தியில முடிவு எடுக்கணும். இரண்டாவது வந்து அந்த கிராமத்தோட வரவு செலவு திட்டங்களை மக்கள் மத்தியிலேயே பேசி வெளிப்படையாக பேசி முடிவு எடுக்கணும் அப்படின்ட்டு முக்கியமான கோரிக்கைகளை இன்னைக்கு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கார் முதல்வர் வந்து ஆலோசனையா சொல்லியிருக்காரு. இன்னும் மிக முக்கியமானது என்னன்னாக்க, ஏதோ கடந்து வந்து பேசணும் கடந்து போனோம் என்று இல்லாம ஒரு சூப்பர்வைசர் போலவும் மேஸ்திரியை போலவும், அதாவது மக்கும் குப்பை மக்காத குப்பை தரம் பிரிக்கணும், மழை நீரை சேர்க்கணும், தண்ணீரை வந்து பணம் போல செலவழிக்காமல் பணத்தை போல தண்ணீரை பயன்படுத்துங்க என்று மக்களை வந்து இந்த திட்டத்துக்குள்ள கொண்டுட்டு வந்துடுறாரு. மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவரே சொல்றாரு, இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் முதல்வர் வந்து சொல்லணுமா என்று அவரே சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகள்னால பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கும், சுகாதாரத்தை பேணி காக்க முடியும் என்று சொல்லி மக்களையும் வந்து இந்த திட்டத்தின் கீழே கொண்டுகிட்டு வந்து அவங்களுக்குரிய அந்த அவேர்னஸையும் கொடுத்து, அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய சாதி பெயரை இழிவாக கூப்பிடும் அந்த சாதி பெயர்களை மாற்றி எடுத்துட்டு, இழிவான பெயர்களை எடுத்துட்டு வரலாற்று தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் மற்றும் தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், இந்த மாதிரி சீத்தலை சாத்தனார், இந்த மாதிரி இலக்கியத்தில் வரலாற்றில் வர அவங்களுடைய தலைவர்கள் பேரை சூட்டலாம் என்று முன்னுதாரணமாக இருந்து பல்வேறு வழிகாட்டல்களை இந்த கிராம சபை கூட்டம் மூலமாக நம்ம ஊரு நம்ம அரசு என்ற திட்டத்தின் மூலமாக இன்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வெற்றிகரமான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருக்காரு.